திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பாரிஜாதவனேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. களர் முளைநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. thirugnanasambandhar பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் இருநூற்றி நாற்பத்தி ஏழாவது திருப்பதிகம் திருக்களர். திருமுறை இரண்டு ஐம்பத்தோராவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். களரி என்று முன்னாலே அழைக்கப்பட்ட பெயர். சபை, அரங்கு என்ற பொருளிலே வரக்கூடியது களரி. துர்வாச முனிவருக்கு சிவபெருமான் நடன காட்சி கொடுத்ததினாலே சபை என்று அழைக்கப்பட்ட அந்த களரி இப்போது திருக்களர் என்று அழைக்கப்பட்டுகிறது. சம்பந்த பெருமானால் பாடப்பெற்ற திருப்பதி மன்னார்குடியிலிருந்து ஒரு இருபத்தி ஓரு கிலோமீட்டர் தொலைவில் திருத்துறைப்பூண்டியிலிருந்து மன்னார்குடி செல்லும் வழியிலே இத்தலம் அமைந்துள்ளது. திருச்சிற்றம்பலம். நீருளார்கயல் வாவி சூழ்பொழில், நல்ல சோலைகள் எப்படி இருக்கும்னா குளங்களும் நீர்நிலைகளிலே நல்ல மீன்களும் வாழக்கூடிய அழகான சூழல். நீண்ட மாவயல், பெரிய பெரிய வரப்புடைய வயல்வெளி. ஈண்டு மாமதில் தேரினார் மருகில் விழா மல்கு திருக்களருள், நல்ல உயர்ந்த மதில்கள், அந்த கோட்டை சுவர்கள் நிறைந்த தேர் தேர் திருவிழா எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய திருக்களருள். ஊர் ஊழார் இடு பிச்சை பேணும் ஒருவனே. அந்த களருள் இருக்கக்கூடிய பெருமான் எப்படிப்பட்டவர்னா ஊன் பிச்சை எடுத்து இடுபிச்சை எடுத்து பேணக்கூடிய ஒருவன் என்னும் ஒருவன் ஒப்பற்றவன். ஒளிர் செஞ்சடை மதி ஆர் நிறைந்தவனே நின்றவனே. அதெல்லாம் ஒளிர் செஞ்சடை, அந்த ஒளிரக்கூடிய அழக பிரகாசமான நிலவை தன் திருச்சடையிலே நிறைத்து வைத்தவர் நின்றவர். அடைந்தார்க்கு அருளாய பெருமானே, நீயே கதின் என்று அடைந்தவர்களுக்கு நீ அருள வேண்டும் அப்பா என்று சொல்கிறார் ஞானசம்பந்த பெருமான். இரண்டாவது பாடல். தோளின் மேல் ஒளி நீரு தாங்கிய தொண்டர் வந்து அடி போற்ற. அப்போ என்ன பண்ணணும்? சிவபெருமான் கோயில் போகும்போது பதினாறு இடங்களில் திருநீர் அணிஞ்சு போகணும். அதுதான் தோல், நம்முடைய பியன் அப்படின்னு சொல்லுவாங்க. தோல் மேலே திருநீர் அணியணும். அதான் தோணும். பதினாறு இடங்களில் திருநீர், தலை உச்சியிலிருந்து நெற்றி, கழுத்து, மார்பு, தோல், நல்ல இரண்டு தோள்களிலும், முழங்கை இரண்டு முழங்கை, மணிக்கட்டு ரெண்டு மணி. மணிக்கட்டில் பூசும்போது ஒரு ஜான் தான் பூசணும், ஒரு ஒரு இன்ச்சு தான் பூசணும். அது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு அங்கலம் இருக்குது. நல்லா போட்டு பட படக்குன்னு போட, அந்த போடும்போது அந்த ஒரு இடத்துக்கு இவ்வளோ இவ்வளோ அகலத்தில் பூசணும். அதுதான் அழகு. அந்த மாதிரி ஒரு பூசணும். மணிக்கட்டு தொப்புள்ள பூசும்போது மேல் நோக்கி பூசணும். தொப்புள் படி பண்ணும் தொப்புள்ள வைக்கும் மேல் நோக்கி பூசணும். அவர் ரெண்டு முழங்கால், முழங்கால் கீழே திருநீர் போகக்கூடாது. முழங்காலில் பூசிட்டு காதில் ரெண்டு காதுலையும் அப்படியே திருநீர் பூசி நிறைவு செய்யணும்.
அது மாதிரிலாம் பதினாறு இடங்களை திருநீர் பூசும்போது தோளின் மேல் ஒளிநீர் தாங்கி தொண்டர் வந்து அடி போற்று, அங்கே வரக்கூடியவர்கள்லாம் அப்படி நல்லா தோல் மீது திருநீர் பூசி வருவாங்களாம். மிண்டிய தாளினர், நல்ல இப்படிப்பட்ட அடியார்கள் நெருங்கி வந்த அடியார்களுக்கு திருவடியை அணைவாக கொடுக்கக்கூடிய சிவபெருமான். வளரும் தவம் மல்கு திருக்களருள், அப்படிப்பட்ட தவமே வடிவான சிவபெருமான் அடியவருக்கெல்லாம் தவத்தை அருளக்கூடிய பெருமான் இருக்கக்கூடிய திருக்களருள். வேலின் நேர் விசையற்கு அருள்புரி, வேல்னா முருகவேள், முருகனுக்கு மாறி அழகுடைய அர்ஜுனனுக்கு அருள் புரிந்த வித்தகா. அப்படிப்பட்ட பெருமான் பெரிய வித்தகாரர், பெரிய கெட்டிக்காரர் அப்படி சொல்லுவாங்க இல்லையா. வித்தகா தனக்கோ மேலாதான். விரும்பும் அடியாரை ஆள் உகந்தவனே. அவர் ரொம்ப விரும்பின அடியார்களை என்ன பண்ணுவாங்கன்னா ஆளாக வச்சுக்குவாராம். ஆள்னா ஏப்பா இங்கே வாப்பா முருகா, வேலையாள்களை கூப்பிடுவாங்க இல்லையா, அது மாதிரி உனக்கே ஆளாய் நீ அல்லே நிழலாமேன்னார் இல்லையா, அது மாதிரி அடிமைத்திறன் பூண்டுதல், சுவாமியிடத்தில் அடிமை கொண்டு வாழக்கூடிய அடிமைத்திறனை கொடுக்கக்கூடிய பெருமான், ஆட்கொண்ட பெருமான். அடைந்தார்க்கு அருளாயே, உன்னை ஏகதி என்று அடைவதற்கு அருள வேண்டும் சுவாமி. மூணாவது பாடல். பாட வல்ல நல் மைந்தரோடு பனிமலர் பல கொண்டு போற்றிசை. மைந்தர்ன்றா மக்கள், நல்லா பாடக்கூடிய நல்ல மக்கள், நல்ல மலர்களும் கொண்டு கொடுத்து இறைவனை வழிபட்டு போற்றி செய்த அன்பர்கள். அப்படிப்பட்ட சேடர் வாழ் நல்ல பெரியவர்கள் வாழக்கூடிய பொழில் சூழ் செழுமாட திருக்களருள், நல்ல சோலை சூழ்ந்த உயர்ந்த மாடங்கள் வீடுகள் நிறைந்த திருக்களருளே. நீட வல்ல நிமலனே எழுந்தருளி உள்ள நீடவல்ல நிமலன் அமலன் மும்மலமில்லாதவன். அடி நிறை கடல் சிலம்பு ஆர்க்க, திருவடியிலே அந்த நிறைந்த திருவடி ஒளி சிலம்புனுடைய ஒளி ஒலிக்க பாதச் சிலம்பொலி காட்டிய பரிசும். மா நடமாடவல்லானே, அப்படி மானடம் நள்ளிருளில் நற்றம் பயின்ற பெருநடம் பெருங்கூத்து ஆடவல்லவன் சிவபெருமான். பெருமானே அடைந்தார்க்கு அருளாயே. அம்பின் நேர் தடங்கண்ணினார் உடன் ஆடலர் ஆடவர் பயில் மாட மாளிகை. வீடுகள் எல்லாம் மாளிகைகளும் எப்படி இருப்பாங்கன்னா நல்லா அம்பு போன்ற கூர்மையான அந்த அகண்ட கண்களை உடைய பெண்களும் ஆடவர்களும் நல்லா மகிழ்ந்து இருப்பார்களாம் அந்த வீடுகளிலே. அப்படிப்பட்ட உயர்ந்த ஒரு அன் நல்ல ஒரு அன்பான அன்பர்கள் இருக்கக்கூடியவங்க. செம்போனார் நல்ல செம்பொனாலான மாளிகைகள். அப்படிப்பட்ட ஊரது பொழில் சூழ்ந்து அழகாய திருக்களருள், அப்படியே ஒரே சோலைகள் சூழ்ந்த இந்த திருக்களருளில் என்பு பூண்டதோர் மேனி எம் இறைவா.
உடைய திருமேனியில என்பு எலும்பு மாலையா போட்டுட்டு வரார் கங்காளனா. இறைவா, இணையடி போற்றி நின்றவர்க்கு உன் திருவடியே சரணம்னு போற்றி வழிபட்டவர்க்கு அன்பு செய்தவனே, அன்பர்க்கு அன்பன் அல்லவா பெருமான், அடைந்தார்க்கு அருளாயே. கொங்குலா மலர்ச்சோலை, நல்ல மனம் பொருந்திய மலர்களுடைய சோலை, வண்டு இனம் கெண்டி, கெண்டினா கிளறி, அந்த மலர்களை கெண்டி, மாமது உண்டு, நல்ல உயர்ந்த அந்த தேனை உண்டு இசை செய்ய பாடுபடுமா. தெங்கு பைங்கமுகம் புடை சூழ்ந்த தென்னையும் பாக்கு மரமும் சூழ்ந்த திருக்களருள் மங்கை தன்னோடு கூடிய மணவாளனே. எப்படிப்பட்ட நித்த மணாளர், நிரம்ப அழகியர், உமையோடு கூடிய கல்யாண சுந்தரேஸ்வரர் மணாளன். பிணை கொண்டு ஓ, அது இன்னொரு ரகசியம் இருக்கு. என்னன்னா, அவர் நித்த மணாளர்னோன்னு தினமும் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறார்னு தவறாக நினைக்கூடாது. கலி ஆணம் இன்ப பெருக்கம் என்னன்னா முக்தி பேறு நல்கிறார்னு அர்த்தம். தினமும் உயிர்களுக்கு முக்தி பேர், ஒரு நாள் கூட முக்தி பேர் அடையாத ஒரு ஒரு நாளே இல்லை, ஒரு நிமிடமே இல்லை. சுவாமி எப்போதும் அந்த தொடர்ச்சியாக முக்தி பேர் நல்கிக்கிட்டே இருக்கார். அந்த முக்தி தான் திருக்கல்யாணம். அந்த உடல் உடல் சேர்றது கல்யாணமும், உயிர் இறைவனை சேர்றது திருக்கல்யாணம். அதான் அதுக்கு ரொம்ப வித்தியாசம் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்படி இப்படியா மங்கை தன்னோடும் கூடிய மணவாளனே பிணை கொண்டு ஓர் கை தளத்து, பிணைனா மான் இங்க குறிக்கிறது, ஒரு கையிலே மான், அங்கையில் படையாய் ஒரு கையிலே பரசு வைத்திருக்க பெருமானே அடைந்தார்க்கு அருளாயே. கோல மாமயில் ஆள, நல்ல அழகான மயில் ஆடும்படியாக கொண்டல்கள் சேர்பொழில் குளவும், கொண்டல்னா மேகம், மேகம் சூழ்ந்த சோலைகள் நிரம்பிய வயலிடை, நல்ல வயலிலே சேல் இளங்கயலார் புனல் சூழ்ந்த நல்ல நீர்நிலையிலே மீன்களும் கயல், சேல் மீன் கயல் மீனுங்களும் நிறைந்த மீனுடைய வகைகள் எல்லாம் இருக்கக்கூடிய திருக்களருள் நீலமேவிய கண்டனே நீலகண்டன் நிமிர் புஞ்சடை பெருமான். புஞ்சடைனா கற்றை சடை, நிமிர் சடை அப்படின்னு தான் எல்லாமே திருச்சடை. அந்த நடனம் ஆடும்போது எப்படி இருக்கும் சடை, அப்படியே மேல் நோக்கி இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு வேகமான ஆட்டம். அப்படிப்பட்ட நிமிர் சடை உடைய பெருமானே என பொலி ஆழ நிழலுளாய், இதெல்லாம் அடியவர்களெல்லாம் போற்றும்படியாக ஆலமரத்தின் நிழலிலே இருந்து அறமுளைத்த பெருமானே, தட்சிணாமூர்த்தி பெருமானே அடைந்தார்க்கு அருளாயே. உன்னையே கதின்னு அடைந்தவருக்கு நீ அருள வேண்டுமல்லப்பா.
தம் பலமறியாதவர் மதில் தாங்கு மால்வரையான் அழல் எழ தின் பலம் கெடுத்தாய். அதாவது சுவாமிகிட்ட போய் மோதிரமேன்னு கொஞ்சம் அறிவு வேணும்ல, அவன் தாம் பலத்தை தெரியாமையே போய் அப்பாவுடைய போய் மோதினான். அதான் முப்புராதிகள். அவனை மேரு மலையை சும்மா அப்படியே மலையை எடுத்தார், அப்படியே வில்லா வளைச்சாரு, அழல் எழ அப்படியே தீ அம்பு வச்சுட்டார். அவங்களுடைய தின் பலம் பெரிய வலிமைன்னு நினைச்சான் பாருங்க, அவ்வளவும் முடிஞ்சு போச்சு. திகழ்கின்ற திருக்கள அவர் பெருமான் வந்து இங்கே அருமையாக அருளக்கூடிய திருக்களருள் வம்பலர் மலர் தூவி நின் அடி வானவர் தொழ கூத்து உகந்து பேரம்பலத்து உறைவாய் அடைந்தார்கருளாயே. பா, தேவர்களெல்லாம் இந்திர வர்றாங்களாம், வானவர்களெல்லாம் வந்து மலர்களெல்லாம் தூவி வழிபடுறாங்களாம். பெருமானுடைய கூத்து கண்டு ரொம்ப ஆனந்தமா. அது அப்படிப்பட்ட பெருமான் அருளக்கூடியவர் பேரம்பலத்திலே இருக்கக்கூடிய உறைந்திருக்கக்கூடிய பெருமான். அது என்ன பேரம்பலம் சிற்றம்பலம்னா இரண்டுமே ஒன்று தான். வெளிப்பாடுல பார்த்தோம்னா இப்ப பார்த்தீங்கன்னா கனக சபை அப்படின்னு சொல்ற நேரம் போன ஞான சபை, மன்றுள் ஆடும் மன்றுள் மன்று அப்படின்லாம் இதெல்லாம் திருக்களிற்றுப்படி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூத்த பெருமானை உருவ நிலையிலே நாம பார்க்கக்கூடியது. அருவும் உருவும் ஒன்று தான், பக்தியும் ஒன்றுதான், ஞானமும் ஒன்றுதான். அந்த இறுதி நிலையிலே ஒரே விதமான அந்த சிவயோகம் கூடி நிற்கும். சிற்றம்பலம், அது பேர் தான் சிற்றம்பலம். அது நம்ம அப்பாவுடைய ஆட்டத்தை நம்ம பார்க்கணும். இன்னொன்று வந்து சுத்த வெளி, ஞான வெளி, அருவ நிலை, ஆகாயம், இது பேரம்பலம். ஆக உருவமாக இருக்கிறவர் அருவுருவாக இருக்கார், லிங்க திருமேனியாக இருக்கிறார். அருவுருவாக இருக்கிறவர் அருவமாக இருக்கார். ஆக மூன்று நிலைகளிலும் வழிபட்டு பேறு பெறுவருடைய இறுதி நிலைங்கிறது ஒன்றுதான். அதில் மாறுபட்ட கருத்தே கிடையாது. ஏன்னா அதுக்கு நாயன்மார்களே சாட்சி. அதான் சொல்றாரு, அம்பலத்துறைவாய் பேரம்பலத்துறைவாய் அடைந்தார்கருளாயே. குன்று அடுத்த நல் மாளிகை கொடி மாடம் நீடுயர் கோபுரங்கள் சூழ் சென்று அடுத்து உயர் வான்மதி தோயும் திருக்களருள். ஓங்கி அடிச்சிட்டார். மாலை போல இருக்குமா மாளிகைகள், ஒரே கொடி பறக்கக்கூடிய வீடுகள், நீண்டு உயர்ந்த கோபுரங்கள், அப்படி இருக்கக்கூடிய அதில் போய் வான்ம அடுத்து போய் தட்டுமா இது நிலா போய் தோயும் திருக்களருளே. நின்று அடுத்து உயர் மால் வரை திரள் தோலினால் எடுத்தான். அவன் என்ன பண்றான், நேராக போய் தேரை விட்டுட்டு போய் கைலாய மலையை அப்படியே பேத்துடலான்னு சொல்லி எடுத்தாரு. யாரு? ராவணன். தோலில் பிடிச்சி எடுத்தா அவ்வளோதான், சுவாமி அடத்துட்டாரு. அது தன் நீள் முடியன்று அடர்த்து உகந்தாய், அப்படியே அவருக்கு அருள் நீ உகந்தாரு, அடைந்தார்க்கு அருளாயே. பண்ணின் யாழ் பயில்கின்ற மங்கையர் பாடல் ஆடலோடு ஆற வாழ்பதி. நல்ல பண்புயான யாழ்கள்லாம் மீட்டுறாங்களாம் மங்கையர்கள். பாடல் ஆடல் இப்படிலாம் நிறைஞ்சிருக்கக்கூடிய அந்த கோவில், அந்த பதினா அந்த அந்த திருக்கோவில் உள்ள இடம்.
தென் நிலா மதியம் பொழில் சேரும் திருக்களருள், நல்லா தெளிந்த நிலாவும் அப்படியே பொழில்களும் சேருமா, அப்படியே அழகான சோலைகள் சூழ்ந்தல்லே திருக்களருளே. உள் நிலாவிய ஒருவனே, அதாவது ஒப்புமையற்ற நாயகன் அங்கே தங்கி அருளக்கூடிய பெருமான். இருவர்க்கு நின் கழல் காட்சி, யாரு பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் உன்னுடைய திருவடி காட்சி எப்படிப்பட்டது கிடைக்குமான்னு வந்து நின்னாங்களாம். இப்ப சுவாமி என்ன பண்றாரு? ஆரழல் அண்ணலாய அண்ணாமலையம் அண்ணா போற்றி, ஒரே ஒளிப்பிடம்பாக ஒளிக்காட்சியாக அண்ணல் பெருமானாக காட்சி கொடுத்த எம்மான் என் தலைவன் சிவபெருமான் அடைந்தார்க்கு அருளாயே. பாக்கியம் பல செய்த பக்தர்கள், அது என்ன பாக்கியம்னா நல்வினையால் வரக்கூடிய பேரு, அதான் பாக்கியம். ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்காம்மா, பல நல்லது செய்ய போய் தான் பாக்கியமாக வாழ முடியுது அவனால. அதனால தான் நல்வினை செய்யுங்க, நல்வினை செய்தாதான் முடியும். நல்வினைகள் செய்து பக்தர்கள் பாட்டோடும் பல பணிகள் பணி செய்ய. பாருங்க, பல பணிகள், சும்மா ஒன்று ரெண்டு இல்லை, பெருக்கிறதுலேருந்து மெழுகிறதுலேருந்து திருப்பணியிலிருந்து எல்லா பணிகளையும் செய்யணும். அதான் பல பணிகள்னு சொல்கிறார் சாமி. நான் ஒன்று தான் இதுதான் செய்வேன், இது தவிர வேறு செய்ய மாட்டேன். நாங்கள் உழவாரம் மட்டும்தான் பண்ணுவோம், நாங்கள் வந்து முற்றுவாதல் மட்டும்தான் பண்ணுவோம். அப்போ ஞான சம்பந்தம் என்ன சொல்கிறார் அதை முதல்ல கேளுங்க. அடியன்னு சொல்கிறத தூக்கி குப்பையில் போட்டுருங்க. சம்பந்த பெருமான் சொல்கிறது தான் நம்ம த நம்ம தலை மேலே வச்சு கேட்கணும். பா பாட சொல்கிறியாப்பா, பாடுறேன், எனக்கு தெரிஞ்சதை பாடுறேன்பா, வா பாடலாம். அதே மாதிரி உழவாரம் பண்ண சொல்கிறியா, வாங்க பண்ணலாம், சந்தோஷமாக பண்ணலாம். நாங்கள் இதை தான் செய்வோன்னா அது என்ன இருக்காது, தவறு. அப்போ அது ஒன்றும் உரையாகலை அப்படிங்கிறது தான் அர்த்தம். இங்கே தான் பாட்டொடும் பல பணிகள் பேணிய தீக்கியல் குணத்தார், நல்லா அப்படிலாம் செய்யக்கூடிய அடியவர்களும், தீக்கியல இந்த அக்னி காரியங்கள் ஹோமங்கள்லாம் பண்ணக்கூடிய அந்தணர்களும், சிறந்தாரும் திருக்களருள், நல்லா சிறந்து இருக்கக்கூடிய திருக்களருளிலே வாக்கினால் மறை ஓதினாய் வேத மொழியர் சிவபெருமான் அவன் தேரர் சொல்லிய சொற்கள் ஆன பொய் ஆக்கி நின்றவனே. அவங்க சொல்ல எல்லாத்தையும் பொய்யான சொல்லுங்கிறத வெளிப்படையாக மக்களுக்கு உணர்த்திட்டார் சாமி. அதனால தான் இந்த சமயங்கள்லாம் ரொம்ப வாழ்கிற மாதிரி தெரியுங்க, அதனுடைய பொய்த்தன்மையை அதை அழிச்சிடும். நம்ம வந்து அது அதுக்காக ஒன்றும் நம்ம த நம்ம நம்ம செய்ய வேண்டியது இறை வழிபாடு நல்லா பண்ணணும். சிவநாமத்தை நீங்கள் வந்து நீங்கள் எந்த நேரமும் அப்படியே மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதுதான் நம்மளுடைய வேலை. எப்போ பாரு சிவநாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். நம்ம ஒரு வெஞ்சிட்ஸ், ஒரு வெறுப்பு ஏற்படக்கூடிய நிலையில் நம்ம தள்ளப்படவே கூடாது. அப்படின்னா இதெல்லாம் யார் சாமி செய்கிறது அப்படின்னா, நம்ம கொடுத்த வேலையை ஒழுங்காக செய்வோம். அந்த வேலையை செய்யறதுக்கு அப்பா ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிறான். நம்ம அப்பா மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையா? ஏன்னா நம்ம வந்து செய்ய வேண்டியதுன்னா நம்ம ஒரு நல்ல அடியவராக மாறணும், நல்லபடியாக அப்பாவுடைய திருநாமத்தை சொல்லணும். அப்படி சொல்லும்போது ஐயன் வந்து அப்படி விட்டுருவாரா? நம்மளை விட மாட்டார்.
நம்பிக்கை தான் நமக்கு முக்கியமாக வேண்டும். அதான் தேரர் சொல்லிய சொற்களான பொய்யாக்கி நின்றவனே அடைந்தார்க்கு அருளாய, அடைந்தவர்க்கு அருளப்பா. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாகுது. இந்து வந்து எழும் மாட வீதி எழில் கொள் காழி நகர் கவுணியன். பா, நிலா வந்து அப்படியே அந்த வீடுகள் மேலே அப்படியே தவழும். அவ்வளோ உயர்ந்த வீடுகள் உள்ள வீதிகள், அழகு நிறைந்த வீதி. சீர்காழி நகரிலே இருக்கக்கூடிய கவுணியர் குலத்திலே தோன்றிய ஞான சம்பந்தன். செந்து நேர் மொழியார், செந்துரப்பன் போன்ற அழகான மொழியை உடைய மகளிர். அவர் சேரும் திருக்களருள், அந்த பெண் மகளிர்கள் எல்லாம் இந்த அழகாக பாடுவார்களாம் அப்பாவிடத்திலே வந்து. அப்படிப்பட்ட கலரிலே களருள். அந்தி அன்னதோர் மேனி யானை, அந்தி சிவந்த நிறம் அப்பா சிவவேல்னு இருப்பார். பொன்வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி தீவண்ணனே, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய சிவந்த வண்ணம். மாலை மதியம், அப்படியே மாலை நிலத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரியனுடைய அந்தி சூரியன் சாயும் போது எப்படி இருக்கும் வானம், அப்படிப்பட்ட கலர். இப்படி இருப்பார் அப்படி இருப்பார் அப்படின்னு நம்ம சொல்கிறோமே இல்லையா. அவர் இதுக்கெல்லாம் ஒரு இயற்கைக்கெல்லாம் இயற்கையே தோற்றுவித்தவன், அவனால் கோடி சூரியனுக்கு ஒளி கொடுக்கக்கூடியவர் எப்படி இருப்பார்? ஆனால் நம்ம இப்படி இருப்பார் அப்படி இருப்பாருன்றோம் இல்லையா, அவர் எப்படி இருப்பார்? அது நம்ம கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர். நமக்காக ஞானசம்பந்த பெருமான் அவர் பார்த்துட்டாரு. நமக்கு புரிகிற மாதிரி நமக்கு அவர் பார்த்ததை நம்ம அப்படியே சொன்னோம்னா நமக்கு புரியுமானா புரியாது. அப்போ நம்ம அறிவுக்கு இருக்கிற மாதிரி ஐயா வந்து இப்படி அந்திவண்ணனாக இருப்பார், தீவண்ணனாக இருப்பார்னு அப்படி சொல்கிறாரு, இப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து அந்த ஞானத்தை உணர்ந்து ஐயனுடைய திருநாட்டத்தை அழகாக பார்த்தவங்க அவங்க. நான் தோடுடைய செவியன்னு எடுத்தோடனே பார்த்து தானே பாடுறாரப்பா. ஜீவமுக்தன் ஞானசம்பந்தர். அமரர் தம் பெருமானை ஞான சம்பந்தன் சொல் இவை பத்தும் பாட தவமாமே. இந்த தவம் வந்து சித்திக்கும், கைகூடும். அதனால் நம்ம எல்லாருமே ஒரு ஞான வேள்வியிலே நாம் எல்லாம் இரு கலந்து இருக்கோம். அதில் வந்து தவம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த தவத்தை நம்ம அடையணும்னா இந்த பதிகத்தை நல்லா பாராயணம் பண்ணணும். சிவாய நம சிவாய நம சிவாய.